வியாபாரத்திலேயே பெரிய முதலீட்டை நீங்கள் செய்ய வேண்டிய இடம் ஒன்று இருக்குது, அது உங்களுக்குள்ள தான். ஏன்னா உங்களுக்குள்ள நடக்கிற இன்வெஸ்ட்மெண்ட் தான் மிகப்பெரிய முதலீடாக இருக்கிறது. ஏன்னா இப்போ உங்களை ஒவ்வொரு நாளும் உங்களை நீங்கள் ஸ்ட்ரென்தன் பண்ணி உங்களை வளர்த்துக்கிறது தான் உங்கள் பிஸ்னஸை வளர்த்துக்கிறது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா Business வளர மாட்டேங்கேம்பாங்க. உங்க வளர்ச்சி தான் பிசினஸ்னுடைய வளர்ச்சி. நீங்க வளர்ந்தீங்கன்னா உங்க Business தன்னால வளரும். Grow the leader and grow the organisation. ஒரு தலைவனின் வளர்ச்சி தான் ஒரு நிறுவனத்தின் வளர்ச்சியாக இருக்கிறது. நாம நிறுவனத்தை வளர்க்கணும், நிறுவனத்தை வளர்க்கணும், நிறுவனத்தை வளர்க்க வேண்டாம். நீங்க வளர்ந்தீங்கனாலே நிறுவனம்லாம் வளர்ந்துடும். நீங்க வளர்ந்தீங்கனாலே தொழில்கள்லாம் என்ன பண்ண ஆரம்பிச்சிடும், வளர ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால தான் உங்களை எக்யூப் பண்ணுங்க, உங்களை ட்ரெயின் பண்ணுங்க, உங்களை தீட்டிக் கொள்ளுங்கள். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அப்பதான் எதையாவது ஒன்றை போய் என்ன பண்ண முடியும், வாழ்க்கையில செய்ய முடியும். தினந்தோறும் இந்த மாதிரி ஒரு வார்த்தையின் அடிப்படையில் உங்களை வளர்த்து கொள்ளக்கூடிய, மோட்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு கிளிப்ஸ் ஆர் வீடியோஸ் என்ன பண்ணுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா வேற நிறைய சத்தங்கள் உங்களை சுத்திலும் கேட்கும். இந்த தாவீது கேட்டதுல அண்ணன், அரசன், அப்பான்னு யாராவது ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. உடனே நீங்க முதல்ல கிளம்புவீங்க, யாராவது ஒன்று சொன்னோன்னே உட்காந்துருவீங்க. அதனால இது உள்ள ஏத்திக்கிட்டே இருக்கணும். இது ஏத்த ஏத்த தான் மற்ற சத்தங்கள்லாம் குறையும். தேவனுடைய சத்தம் மேலோங்கி உங்க வாழ்க்கையில இருக்கும். நீங்க கண்டிப்பா சாதிக்க ஆரம்பிப்பீங்க. ஆமா, நீங்க வீடுகளில் நீங்க இருக்கலாம், சாதாரணமான நிலைமையில இருக்கலாம். நான் சொல்றேன், அங்கிருந்து தான் ஆண்டவர் உங்களை தூக்க விரும்புகிறார். கடவுளுடைய ஐடியாவே புழுதியிலிருந்து தூக்குகிறார், குப்பையிலிருந்து உயர்த்துகிறார், பிரபுக்களோடு ராஜாக்களோட உட்கார வைக்கிறார். ஆண்டவரே நான் ரெடி அப்படிங்கிற ஒரு ஆளை மட்டும்தான் அவர் தேடிட்டு இருக்கிறார். நீங்க அப்படின்னீங்கன்னா உங்களை கொண்டு போயிடுவார் அவர் அழகா.